பணம். அடுத்தது கடல் கடந்த கணக்குகளில் விவரங்களை மறைத்தல். கடல் கடந்த கணக்குகளில் விவரங்களை மறைத்தல். ஸோ ஃபஸ்ட்டு வரி ஏய்ப்பு எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபர் பண்ணலாம், நிறுவனங்கள் பண்ணலாம், இல்லை அறக்கட்டளைகள் பண்ணலாம். இவங்க எல்லாமே சொத்து வரி இந்த மாதிரிலாம் வந்து நிறுவன வரி எல்லாத்தையும் வந்து வரி ஏய்ப்பு செய்யலாம். அது என்னென்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வருமானத்தை முதல்ல குறைச்சி காட்டுவாங்க, அடுத்தது செலவுகளை உயர்த்தி காட்டுவாங்க, அடுத்தது பணத்தையே மறைச்சிருவாங்க, அடுத்தது கடல் கடந்த கணக்குகளில் விவரங்களையும் மறைச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக வரி ஏய்ப்பு செய்யலாம். ஓகேங்களா? அடுத்தது இந்த வரி ஏய்ப்பு நடந்தாவே கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சிட்டா அபராதமும் இருக்கும். ஓகேங்களா? அது உங்களுக்கே தெரியும் அந்த அபராதம் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. 5 ஆண்டு வரை சிறை தண்டனை. அது என்ன அபராதம்னு பாருங்கள், 5 ஆண்டு சிறை தண்டனை. அப்புறம் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டாதான் இந்த சிறை தண்டனை, 5 ஆண்டு சிறை தண்டனை. அதுக்கப்புறம் எவ்வளவு வரி கட்டணுமோ அதை விட அதிக அளவு அபராதமும் இவங்க என்ன பண்ணலாம், விதிக்கலாம். ஸோ இந்த வரி ஏய்ப்பினுடைய குற்றம் வந்து கடுமையாக எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வரி ஏய்ப்பு வந்து எவ்வளவு மோசமாக இருக்குதுன்றதை பொறுத்து தான் இந்த இது. அடுத்தது கருப்பு பணம், பிளாக் மணி. அடுத்தது பிளாக் மணி.